பணம் பறித்து தப்பி செல்ல முயன்ற இருவரை பொதுமக்கள் பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் உழவன்கோடு அருகே உள்ள கொல்லங்கோடு பாராவிளங்கம் வெண்ணஞ்சி பகுதியைச் சேர்ந்தவர் மனோஜ். இவரது மகன் ஆதித்யன். இவர் கோவை தனியார் கல்லூரியில் பி சி ஏ படித்து வருகிறார். இதற்காக கோவையில் தங்கியிருந்து கல்லூரிக்கு சென்று வருகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடந்த தேர்வு விடுமுறையை ஒட்டி சொந்த ஊருக்கு சென்ற ஆதித்யன் நேற்று மீண்டும் கோவைக்கு திரும்பினார். நேற்று டிசம்பர் பதினாறாம் தேதி இரவு அவரது கல்லூரி நண்பர் அனிருத் என்பவருடன் இரவு உணவு சாப்பிடுவதற்காக பேரூர் பைபாஸ் சாலையில் I love Kovai பூங்கா எதிரே உள்ள கார் நிறுத்துமிடம் அருகில் சென்றிருந்தார். அப்போது மோட்டார் சைக்கிளில் இரு வாலிபர்கள் வேகமாக வந்து ஆதித்யன் மற்றும் அனிருத்தை வழிமறைத்தனர். அவர்களிடம் மிரட்டி இருந்த இரண்டாயிரம் பணத்தை பறித்துக் கொண்டு பிறகு அங்கிருந்து தப்பி செல்ல முயன்றனர். அப்போது ஆதித்யன் மற்றும் அனிருத் ஆகியோர் திருடன் திருடன் என்று உரக்க சத்தம் போட்டுள்ளனர். உடனே அங்கே இருந்த பொதுமக்கள் பணம் பறித்து சென்ற இரண்டு வாலிபர்களையும் சுற்றி வளைத்தனர். அவர்களை மடக்கி பிடித்து தாக்கியதோடு பெரிய கடைவீதி காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். காவல் நிலையத்தில் போலீசார் நடத்திய விசாரணையில் பிடிபட்டவர்களில் ஒருவர் கரும்புக்கடை சாரமேடு திப்பு நகரை சேர்ந்த சலாம் என்றும் மற்றொருவர் அதே பகுதியைச் சேர்ந்த சிறுவன் என்றும் தெரியவந்தது. போலீசார் இருவரிடமும் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.